ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் சிவசகஸ்ரநாமத்தில் நூற்றி நாற்பது திருநாமம் பார்த்துருக்கோம். அந்த நூற்றி நாற்பதாவது திருநாமம் நபஸ்தலாய நமஹா அப்படின்னு வந்தது. அதாவது ஆகாயத்தை இருப்பிடமாக கொண்டவர் அப்படின்னு. அதே மாதிரியே முன்னூற்றி அஞ்சாவது திருநாமம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஓம் ஆகாச நிர்விரூபாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா ஆகாச நிர்விரூபம் அப்படின்னாக்க ஆகாயம் போல தங்கிட்டேந்து அநேக ரூபங்களை உண்டாக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அது எப்படி சார் அப்படின்னா, ஆகாயம் ஆகாயம்னாலே முழுக்க எனர்ஜியாக சக்திமயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றும் எப்படி வந்தது பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்கிறதே ஆகாஷாத் வாயுஹு வாயோர் அக்னிஹி அப்படின்னு வரிசையாக சொல்லிட்டு வருது. ஆகாயத்திலேருந்து வாயு தோன்றித்து, வாயுலேருந்து அக்னி வந்தது, அக்னியிலேருந்து நீர் வந்தது, நீர்லேருந்து நிலம் வந்தது அப்படின்னு பஞ்சபூதங்கள்லாம் வந்த கிரமத்தை சொல்லிட்டு வருது. அப்படின்னா ஆகாசத்துலேருந்து தான் இத்தனையும் வருது அப்படின்னா அது ஒரே சக்தி மயமாக இருந்தால் தானே, அதில் ஏதோ எனர்ஜி இருந்தால் தானே. நம்ம இங்கேருந்து கண்ணுக்கு பார்க்குறதே ஒன்றும் தெரியல, ஆனால் அது சக்திமயமாக இருக்குது. அதனால அந்த ஆகாயம் சக்திமயமாக இருக்கிறதுனால அதுலேருந்து என்ன வேணால் உருவாக்க முடியறது, பல ரூபங்கள் வருது அப்படிங்கிறதுல தான் ஆகாச நிர்விரூபாய நமஹா அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் அதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னு, இப்படி ஆகாசம் அதுலேருந்து பல உருவங்கள் வந்தால் கூட ஆகாசத்துக்கு ஏதானும் பாதிப்பு இருக்கோ? ஒன்றும் இல்லை, அது இருக்கிறபடியே தான் இருக்குது. அது உபனிஷத்தே சொல்கிறது, பூர்ணத்துலேருந்து பூர்ணத்தை எடுத்தால் என்ன எடுக்கப்பட்டதும் பூர்ணமாக இருக்குது, மிஞ்சி இருக்கிறதும் பூர்ணமாக இருக்குது அப்படின்னு தான் நமக்கு சொல்லியிருக்கு. அதாவது பிரம்மத்தை வர்ணிக்கிறதே அப்படி சொல்கிறது. அந்த பிரம்மத்திலேருந்து தான், பரபிரம்மத்திலேருந்து தான் எல்லா அண்டச்சராச்சரங்கள் தோன்றியிருக்கு அப்படின்னா அப்போ அந்த பரபிரம்மத்தோட மொத்தமாக இருந்ததில் குறையணுமோ இல்லையோ, குறையில்லை, அதுவும் அப்படியே நிறைஞ்சே இருக்குது. எடுக்கப்பட்டதுனால அதுக்கு ஒரு குறவும் வரல. அதை போல் அந்த ஆகாயம் மாதிரி இருக்கிற அந்த சிவபெருமான்ட்டேந்து அவர் அநேக ரூபங்களை கிரியேட் பண்ணி எல்லாம் பண்ணினா கூட, உருவாக்கினா கூட, அத்தனை ரூபங்களையும் இருந்தாலும் அவருக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாத, பாதிப்பும் இல்லாத அவர் அப்படியே நிர்விரூபராக அப்படியே இருந்துருக்கார். அதனால தான் அந்த முந்நூற்றி அஞ்சாவது திருநாமமும் இந்த நூற்றி நாற்பதாவது திருநாமத்தை ஒட்டின பொருளோடையே இருக்குது. அதனால ரெண்டையும் சேர்த்து சொன்னேன். அடுத்தது நூற்றி நாற்பத்தி ஓராவது திருநாமம் ஓம் திருஜடினே நமஹா அப்படின்னு இருக்குது. திருஜடை திருஜடை அப்படின்னா மூணு சடையை உடையவர் அப்படின்னு, சடைமுடிய உடையவர் சிவபெருமான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மூணு ஜடையாக இருக்குது அப்படின்னு இந்த நாமம் சொல்கிறது. இந்த திருஜடை அப்படின்னு பேரை கேட்டோன்னே நமக்கு எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? ராமாயணத்தில் ஒரு முக்கியமான பாத்திரம் சீதா அசோகவனத்தில் இருக்கிறதே ராவணனோட தம்பியான விபீஷணனோட மகள் திருஜடை. இதுலேயும் தெரியுது இந்த சிவபெருமானோட நாமத்தை தான் தன்னோட பொண்ணுக்கு கூட பெயராக வச்சிருக்கா அப்படின்னு தெரியுது. ஏன்னா ராவணன் அந்த குடும்பமே வந்து சிவபக்தர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. திருஜடை அப்படின்னு பேர் வச்சிருக்கா. அது மூணு சடையோடு அவர் இருக்கார், சடாமுடி உடையவராக இருக்கார், கபர்தியாக இருக்கார். அப்படி மூணு ஜடையாக இருக்கிறதுங்கிறது தான் நமக்கு இங்கே விவரமாக சொல்லப்பட்டிருக்கு இந்த நூற்றி நாற்பத்தி ஓராவது திருநாமம். அடுத்தது நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது திருநாமம் ஓம் சீரவாசசே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா மர உரி தரிச்சவர் அப்படின்னு அர்த்தம். இந்த சில மரங்கள் இருக்குது, அந்த மரங்களை மரப்பட்டையை அப்படியே உரிச்சு எடுக்கலாம். பெரிய மரமாக காட்டில் இருக்கிறத அந்த பட்டையை அப்படியே உரிச்சு எடுத்து அதை பதப்படுத்தி கட்டிக்கலாம், துணியாக கட்டிக்கலாம், மேலாடைகளை கட்டிக்கலாம். அதுக்கு பேர் வல்கலம் வல்கலம் அப்படின்னு பேர். மர உரி மர உரி அப்படிங்கிறோம். அந்த மர உரியை தரிச்சவராக இருக்கிற சிவபெருமான் அப்படின்னு இந்த நாமம் சொல்றது. இந்த மர உரி யார் தரிச்சுன்னு தான் நமக்கு புராணங்கள்லாம் சொல்றதுன்னர். காட்டில் வாழற ரிஷிகள்லாம் தான் பண்ணியிருக்கா. அதுவும் அந்த வானப்பிரஸ்தம் அப்படிங்கிற ஆசிரமத்தில் அந்த மர உரியை தரிச்சுன்னு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இவரும் என்ன பண்ணார், வானப்பிரஸ்தர் மாதிரி இருக்கார், ரிஷிகள் மாதிரி தவக்கோலத்தில் இருக்கார். ராமாயணத்தில் ராமர் காட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதே எப்படி போனார் அப்படின்னு மரபுரிய தரிச்சுன்னு போனது தான் நமக்கு ராமாயணம் சொல்கிறது. ஏன் அப்படின்னா காட்டுக்கு போனாலே எங்கள் காட்டில் வாழறதே வானப்பிரஸ்தனாக இருக்கிறதே ஒரு தவக்கோலம், தவத்துக்காக தான் அங்கே போகிறோம். அப்புறம் அங்கே போய் நம்ம இன்னுமே குடும்ப விவகாரத்தெல்லாம் தலையிட்டு அதில் என்ன முழண்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு காட்டுக்கே போக வேண்டாம், வீட்டிலேயே இருக்கலாம்.
ஸோ இந்த பற்றெல்லாம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகணும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா இதுலேயே உழண்டுன்னு இருக்கோம் இல்லையா, நமக்கு இந்த குடும்பம் சம்சாரத்திலேயே நாம் உழண்டுன்னு இருக்கிறதுனால அது நம்மளை விட்டு லேசில் போகாது அந்த பற்று. அந்த பற்றை போக்குறதுக்கு தான் பக்குவப்படுத்துறதுக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு அந்த வானப்பிரஸ்தம்ங்கிறது சொல்லியிருக்கு. அதில் அந்த ஆடைகளை கூட நம்ம வீட்டில் போட்டுருக்கிறாப்புல பட்டு பீதாம்பரம்லாம் தரிச்சுட்டு பிரமாதமாக இல்லாத, அங்கேயும் ஒரு ஆடம்பரம் இல்லாத எளிமையாக இருக்கணும் அப்படின்னு இயற்கையோடு ஒட்டி இருக்கிறாப்புல அந்த மரவுரி இருக்குது. அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அந்த மரவுரி. நாம் மரவுரியை உடனே நாம் அப்படி பார்த்து கட்டிக்கலாமா அப்படின்னு பார்த்தா, அதை எடுத்து பார்த்தா ரஃப்பாக இருக்கும், ஒரே முடமுடன்னு இருக்கும். நாம் இனிமேல் இப்போ வேஷ்டி சட்டை பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டுக்கிறாப்பெல்லாம் அதை வச்சுக்க முடியாது. அப்படி அந்த மரவுரியை தரிச்சவனாக இருக்கிறதுனால சீரவாச சேனமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது நூற்றி நாற்பத்தி மூணாவது திருநாமம் ஓம் ருத்ராய நமஹா அப்படின்னு இருக்கு. இது அநேகமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச திருநாமம் தான், ருத்ரன் ருத்ரன் அப்படிங்கிறோம். இதோட பொருள் என்ன அப்படின்னா, எல் ருத்ராய நமஹா அப்படின்னா எல்லாரையும் அழ வைக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு விசேஷமாக பொருள் சொல்லணும்னா எப்போ அழ வைக்கிறார், எப்போ பாரு நம்மளை அழ வச்சுன்னு போறா, அழ வச்சுட்டு போய் நம்ம மெனக்கிட்டு அவருக்கு பூஜை பண்ணணுமா, அவர்கிட்ட பக்தி பண்ணணுமா அப்படின்னா இவர் எப்போ பண்ணுறார் அப்படின்னா சம்ஹார காலத்தில் எல்லா ஜீவன்களையும் அழ வைக்கிறார். என்ன எல்லாம் பிரளயத்தில் அடிச்சுன்னு போகிறது, சம்ஹாரம் ஆக போகிறது அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு வருத்தம் இருக்கும், அழகாக தானே வரும். அது எவ்வளவு பெரிய அருள் அப்படிங்கிறது நமக்கு வேதாந்தத்தில் பிரமாதமாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு காரியத்தை பண்ணியிருந்தாலும் அதுலேருந்து ஒரு முடிவு வேணுமே, அந்த முடிவு இருந்தால் தானே அடுத்த தடவை நமக்கு காரியம் பண்ணுறதுக்கு ஒரு உற்சாகம் வரும். அதனால இவர் சம்ஹார காலத்தில் எல்லாத்தையும் லயம் பண்ணிக்கிறார், தனக்குள்ளே லயம் பண்ணிக்கிறார். ஏன்னார் இவர்கிட்டேருந்து தானே எல்லாம் வந்திருக்கு, ஆகாச நிர்விரூபாய நமஹான்லாம் சொல்லித்தே, அதனால் இவர்கிட்டேருந்தே எல்லாம் வெளியில் வந்ததுனால திரும்பி எல்லாம் அவர்களிடமே அடங்கிறது. அப்படி அடங்கிறதே எல்லா பிராணிகளையும் அழச்செய்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு இன்னும் விளக்கம் சொல்கிறதே என்ன பண்ணியிருக்கா, அழறோம் அழறோம் அப்படின்னா ஒருத்தர் எதுக்காக அழுவா, எப்போ அழுவா அப்படின்னு, துக்கம் வரத்தே தான் அழுவோம், நமக்கு ஒரு கஷ்டம் வரத்தே தான் அழுவோம். அதனால ரோதன ஹேதுர் துக்கஹா, நாம் அழறதுக்கு காரணம் நம்மளோட கஷ்டம்தான், துக்கம்தான். இவர் என்ன பண்றாராம் அப்படின்னர், தத்து திராவயதி ருத்ரஹா, இப்படி நம்மளோட அழுகைக்கு காரணமாக இருக்கக்கூடிய துக்கத்தை இவர் போக்குறதுனால ருத்ரன் அப்படின்னு இவருக்கு பேர் அப்படின்னு ரொம்ப அழகாக விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால்தான் பகவான் கீதையிலையும் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னார், நான் ருத்ரர்களில் நான் சங்கரனா இருக்கேன் அப்படிங்கிறார். விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலையும் இதே திருநாமம் வருது.
அப்போது அவர் எதுக்கு எல்லாரையும் அழ பண்ணணும் அப்படின்னார்? வேற ஒன்றும் இல்லை, அந்த அழறத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய துக்கத்தை கஷ்டத்தை நீக்கக்கூடியவர் ருத்ரன். அதனால் எல்லா பிராணிகளுக்கும் என்ன பண்ணுறார் அப்படின்னார், கஷ்டத்தை போக்கக்கூடியவராக இருக்கார். அழுகைக்கு காரணமாக இருக்கக்கூடியதை போக்குறவராக இருக்கார். இப்போ பிரளயத்தில் எல்லாத்தையும் தங்கிட்ட லயம் பண்ணின்னு விட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லா ஜீவராசிகளையும் அவரோட போய் ஐக்கியம் ஆகிடுத்து அப்படின்னா அவர்கிட்ட போய் சேர்ந்துடுத்தோம்னா அப்புறம் அழறதுக்கு எங்கேருந்து கா வேலை இருக்குது? வேலையே இல்லை. ஏன்னர் அதுக்கப்புறம் தான் இவர் வெளியிலே வரல, எல்லாருக்கும் ஒரு கஷ்டங்கிறதே வரப்போகிறது இல்லையே. அதனால் அழறத்துக்கும் காரணம் இல்லை. அப்படி கடைசியாக அதுக்குள்ளே அடக்கிக்கிறதுனால போனால் போகிறதுன்னு அப்போ ஒரே ஒரு இதெல்லாம் லாஸ்ட்டாக அழுதுரும் கடைசியாக ஃபைனலாக அப்படிங்கிறப்பல அந்த மகா பிரளய காலத்தில் மட்டும் ஜீவன்களுக்கு ஒரு அழுக வராப்பில் பண்ணுறாரே வழிய மற்றபடி இவர் யாரையும் அழ வைக்கிறதில்ல, அத்தனை பேரையும் ஆனந்தத்தில் திளைக்க வைக்கிறவர் தான். அதனால தான் அவரை ருத்ரன் ருத்ரன் அப்படின்னு சொல்கிறதே நம்மளோட அழுகைக்கு காரணமான அத்தனை கஷ்டங்களையும் நீக்கிறவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது நூற்றி நாற்பத்தி நாலாவது திருநாமம் ஓம் சேனாபதயே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா சேனைகளுக்கு தலைவர் அப்படின்னு அர்த்தம். சேனைகள்லாம் யார்கிட்ட இருக்கும்? ரத கஜ துரக பதாதி அப்படின்னு சதுரங்க சேனையெல்லாம் நாம் ராஜா காலத்துல இருந்ததாக பார்க்குறோம். அதே மாதிரி இப்போவும் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னர், தரை வழி நீர் வழி ஆகாய வழி அப்படின்னு எல்லாம் நமக்கு ஃபோர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா? மிலிட்ரி இருக்குது, நேவி இருக்குது, ஏர்ஃபோர்ஸ் இருக்குது. இப்படி இதெல்லாம் எதுக்கு இருக்குது, யார்கிட்ட இருக்குன்னர், நாடை ஆளக்கூடியவர்களுக்கு தான் இந்த சேனைகள்லாம் இருக்குது. அந்த சேனைகள்லாம் எதுக்கு இருக்குன்னர், மக்களை காப்பாற்றுறதுக்கு இருக்குது, ஆபத்துலேருந்து ரட்சிக்கிறதுக்கு தான் இருக்குது. அதனால் அந்த சேனைகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறவர் யாருன்னர், இப்போது முப்படை இருக்குது அப்படின்னா முப்படைக்கு அந்த இதுக்கு தனித்தனியாக ஒரு தலைவர் இருந்தால் கூட அந்த எல்லா தலைவருக்கும் சேர்த்து யார் அப்படின்னார், பிரசிடென்ட்டு அப்படின்லாம் சொல்கிறா இல்லையா? அதை போல் இருக்கிறதுலே யார் உயர்ந்த இருக்காளோ உயர் பதவியில் இருக்காளோ அவர்கள் தான் தலைவர் அப்படின்னா நாடு ஆளக்கூடியவர். அதை போல் அண்டச்சராச்சரத்தையும் ஆண்டு அனு எச்சென்றிருக்கிற அந்த சிவபெருமான் தான் எல்லாருக்கும் தலைவராக இருக்கார் அப்படிங்கிறதுனால சேனாபதி அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு அர்த்தத்துலேயும் என்னென்ன சேனாபதி சேனானி அப்படின்னாலே முருகனோட அவதாரமாகவும் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னர் ஆத்மாவை புத்திரநாமாசி அப்படின்னு தானே தான் குழந்தையாகவும் புத்திரனாகவும் இருக்கான் அப்படின்னு வேதம் சொல்கிறது. அந்த சிவபெருமானே தான் முருகனாவும் அவதாரம் பண்ணிக்கிறார். எதுக்காக அவதாரம் பண்ணினார் அப்படின்னார், சூரபத்மாவை வதம் பண்ணுறதுக்கு.
அந்த சூரபத்மன் அப்படின்னா வரம் கேட்டான் சிவபெருமான்கிட்ட, வந்து உன்னோட சக்தியினால தான் கொல்லக்கூடியதாக இருக்கணும், ஆனால் நீ நிச்சயம் என்னை கொல்ல மாட்டேன்னு தெரியும், ஏன்னா வரம் கொடுத்துட்டதுனால, அதனால் உன்னோட சக்தியாக இருக்கிறதால தான் கொல்ல எனக்கு மரணம் வரணுமே வேற வேறு எதாலையும் வரக்கூடாது அப்படின்னா. அதனால தான் இவர் என்ன பண்ணார், முருகனை தோற்றுவிச்சு அந்த முருகன்கிற சக்தியினால் இவரே தான் இருந்ததுனால சேனாபதினு பேர். அந்த சேனாபதீஸ்வரர் அப்படின்னு காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் அந்த முருகனே பூஜை பண்ணினது. ஏன்னா சூரபத்மாவை முதலான வீரனை கொன்ற அந்த வதம் பண்ணின தோஷம் போகிறதுக்காக சிவபெருமானை பூஜை பண்ணார். அதனால் குமரக்கோட்டத்தில் பார்த்தா பக்கத்தில் சேனாபதீஸ்வரர் அப்படின்னு சந்நிதி இருக்குது. அப்படி அந்த சேனாபதியாகவும் இருக்கார், படைகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கார் அப்படின்னா ஒரு காப்பாற்றுற பொறுப்பில் இருக்காருன்னு அர்த்தம். எல்லாரையும் பாதுகாக்க, எந்த விதத்தில் வேணால் ஆபத்து வரலாம், எந்த வழியில் வேணால் நமக்கு துன்பம் வரலாம். அந்த துன்பத்தெல்லாம் போக்குறதுக்காக இவர் ஒரு மாவீரனா சேனாபதியாக இருந்துருக்கார். முன்னால் இவர் கையில் இந்த ஆயுதங்கள்லாம் வச்சிருந்தார், அதெல்லாம் வச்சிருந்தார்லாம் சொல்லித்து இல்லையா பல நாமங்களில், அதெல்லாம் எதுக்குன்னர், பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த சேனாபதியாக இருக்கிறவரும் சிவன் தான், அவரோட மறுபடியுமா இருக்கிற முருகனும் அவர் தான் அப்படின்னு சொல்லி அவரோட பெருமைகளில் இன்னும் என்ன பல பெருமைங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.